குடி குடி. ஆ ஆ எடு, குடிச்சிரு குடிச்சிரு. அமுத வீட்டுக்கு போவோம், அமுத வீட்டுக்கு போவோம், குடி. ஆ அமுத வீட்டுக்கு போமா, நீ குடிச்சாதான் அழைச்சிட்டு போவேன். கூப்பிடு அமுது. ஆ சரி, இந்த இரு, இந்த கட் பண்ண.
குடி குடி, டீயை குடி. வேண்டாமா?
இந்த மாதிரி எங்கே போகிற அமுதன்?
டேய் டேய் எங்கே போகிறான் பாரு.
இங்கே வா, இங்கே வா, இங்கே சேத்துல போகாதடா.
என்னம்மா வீட்டுக்கு போறியாடா? டே இல்லாமா
ஏங்க இங்கே வாங்குங்க. ம் ஹாய் சொல்லுடா.
இல்லாமா ஹாய் சொல்லு. வீட்டுக்கு போறியா? ஏன்?
நிலா வந்துட்டு காலையில் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. நிலாவும் எங்கள் அம்மா வந்தாங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் செம்ம மழை. காலையிலேருந்தே மதியத்துலேருந்து நல்ல மழை.
ஏய் வேகமாக இப்படியே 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 பள்ளம்டா, வேகம் போடா.
புளி சுத்தம்
ஏய்
இப்போ கூப்பிடுறதே கேட்காம ஓடுறான் பாரு அவனும். அங்கே பாரு, ஒரு அடியை போடுங்கங்க இப்போ. அங்கே பாரு. ம் நிலாவும் எங்கள் அம்மாவும் காலைல வந்தாங்க. மதியத்துலேருந்து எங்கள் ஊர்லேயும் மழை. அம்மாவும் செல்வியாவும் புளி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் காலையிலேருந்து நிலா வச்சுக்கிட்டு அப்படியே வைக்கிறது தான் வேலை. இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அஞ்சு மணி பஸ்ஸுக்கு ரிட்டர்ன் வந்து இப்போ கிளம்பியாச்சு. அதெல்லாம் ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு அமுதனோட நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு இன்றைக்கி. கொஞ்சம் சளி, ஏற்கனவே சளி இருந்திருக்கும் போல், கொஞ்சம் வந்து சளி. அதான் இப்போ கொஞ்சம் மருந்து கொடுத்தோம், குடிச்சிட்டு இப்போ கிளம்புறோம்.
என்னடா
நிலா ஊருக்கு. ஏண்டா எங்கே போடா
ஊருக்கு போறியா? ஊருக்கு போறியா? இருடா மாமா வீட்டில். நாளைக்கு போறியா? நாளைக்கு போறியா?
சொல்லு. நீ இருக்கிறியா இப்போ ஊர்? நீ இங்கே தங்குறியா? இருக்கியா போறியா?
போறியா?
போறியா? யாரோட போகிற? நீ யாரோட போவ? உன்னை யார் அழைச்சிட்டு போவா? நீயா போயிடுவியா? இது
சாந்தா.
சாந்தாவோடையாடா? ஐயோ பாவி, சாந்தாவோட போயிடுமாண்டி புள்ள. நீனும் சாந்தாவும் போயிடுவீங்களாடா? சரி சரி சரிடா.
ம் எதில் போவீங்க? ஆ கார்லேடா?
காரில்
ஆ அப்பா.
காரில் போகிறாங்களா அக்கா?
ம்
காரில் போதாங்களா சாந்தாவோட?
ம்
கார் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
நல்லூர் போய் திரும்பி வருது காரு. நல்லூர் போய் திரும்பி வரும். ஆ சரி, காரில் போகிறீங்களா? பாருங்க, நல்லா மழை இப்போ இல்லாமல் நல்லா காஞ்சு போயிருந்துச்சு. கோடை மழை திடீர்னு வந்து நல்ல மழை தான். தண்ணி நிற்கிற அளவுக்கு பெஞ்சிருக்கு இன்னைக்கு.
ம் இன்னைக்கு ஒரு நல்ல மழை. ஆனால் வேர்க்குது, அனத்தல் ஜாஸ்தி. ம்
ஆ என்னது அண்ணனா? யாரு? ஆ இதோ வந்து பசங்க போகிறத சொல்லுதான் எங்கள் அண்ணே.
யாரு? ம்
ம் ஐயாவுக்கு ஃபோன் அடிக்குவோமா? சரி, வாயில அதை வைக்காத. சரி வா.
சரி இருக்கியா இங்கே சொல்லு.
ம் சொல்லு சொல்லு, இருக்கியான்னு சொல்லு. சரி, இது யார் வேணும்டா? என்னது அங்கே போகணுமா? ம் அங்கெல்லாம் போகக்கூடாது.